Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சாம்பார் சாதம் பண்ணுறேன் இன்றைக்கி. அதுக்கான பொருட்கள்லாம் பாருங்கள். எல்லா கறிகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். என்கிட்ட இருந்தது கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கறிகாவும், கத்திரிக்காய், பரங்கிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் உங்களுக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். அரிசி ஒவ்வொரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். எங்கள் ஆற்றுக்கு போகிறோன்னு ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். 2 டம்ளர் புளி தண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 1 நறுக்கி வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், கடுகு, ஒரு மிளகா, மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை. இது வந்து பருப்பு ஒரு அரை கப்பு வேக வச்சு வச்சுட்டேன். கடலப்பருப்பு மல்லி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகா, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டீஸ்பூன் மல்லி, நல்லா பெருங்காயம் வச்சு வறுத்துட்டு, என்கிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தது, அதை போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன் நான் நிறையா ஒரு டப்பியில். கொஞ்சம் கொஞ்சம் வேணுங்கிறப்ப எடுத்துப்பேன். சாம்பார் பொடி நல்லா அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் உடச்சி போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டிருக்கேன். அதில் கீறுனா வெடிக்கவே வெடிக்காது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். கடுகெல்லாம் கடைசியாக போட்டுக்கலாம், இப்போ வேணாம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கட்டும், ஒரு நிமிஷம் வதக்கட்டும். இப்போ கறிகாயெல்லாம் அலம்பி அதில் போட போகிறேன். எல்லா கறிகாயும் எல்லாம் போடுறேன் பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டுங்க. எல்லா கறிகாவும் போட்டேன். நிறைய கறிகாய் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம இவ்வளோ கறிகாய் போட்டுக்கலாம். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். குழந்தையெல்லாம் காய்கறி சாப்பிட மாட்டேங்கிறதுன்னா இப்போ நம்ம இதில் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். நம்ம உப்பும் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வதக்கும். ஒரு நிமிஷம் உப்பு எடுத்து வந்துடுறேன். மொத்தமாக சேர்த்து எல்லாத்துக்கும் உப்பு போட்டுட்டேன். முருங்கைக்காயெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தையெல்லாம் கறியாக சாப்பிட மாட்டேங்கிறதுன்னு அதெல்லாம் அதுக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணலாம். இது வாரத்தில் ஒரு நாள் இதுமாரி குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும். புளி தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் கலந்து வச்சுட்டுருக்கேன். ஒரு கப்பு அரிசி போடுறதுனால 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். நீ நல்லா கொதிச்செடுத்து நான் அந்த அரிசியை போடுறேன். இப்போ களைஞ்சி வச்சுருக்க 2 கப் அரிசி போடுறேன். துளியோண்டு வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன்ப்பா. அதனால நான் பருப்பை கடைசியாக போட்டுப்பேன். இப்போ நீங்கள் வேக வைக்கலைன்னா இந்த அரிசியோடையே நீங்கள் பருப்பை போட்டுருங்க. இப்போ 2 விசில் நான் மூட போகிறேன். அரிசி போட்டேன், மூட போகிறேன். 2 விசில் விடணும்.
இப்போ 2 விசில் வந்துடுத்து. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கூலானோன்னு பார்க்கலாம். குக்கர் திறக்கிறேன் பாருங்கள், வெந்துருத்தான்னு பார்ப்போம். வாங்க தாளிக்கலாம். பாருங்கள், பருப்பு போட போகிறேன். நம்ம எல்லாம் போட்டுட்டு மசிச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். பருப்பு போடுறேன். நான் சொன்னேன்ல, இந்த கடலப்பருப்பு மல்லி பொடி, இந்த பொடியெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலர்றேன், நல்லா கலர்றேன் பாருங்க. நம்ம கலந்து உப்பு போருமான்னு வாயில் போட்டுட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அப்புறம் நெய் 2 ஸ்பூன் ஊற்றணும். அது கடைசியாக ஊற்றிக்கலாம் நெய். எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு ஒரு மிளகா போடுறேன்ப்பா. பாருங்கள், சாம்பார் சாதம் எல்லாம் பருப்பு இந்த பொடியெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதில் நெய் ஊற்ற போகிறேன். நெய் ஊற்றிருக்கேன். நெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா நிறக்க 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா கம கம கமன்னு இருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுவோம் வாசனைக்கு. கருவேப்பிலை இதில் எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டுட்டேன். கலர்றேன் பாருங்கள். சூப்பர் சாம்பார் சாதம் கம கம கமங்குது. இந்த பொடியை போட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. பொடியில் நல்லா இருக்குது. எல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. சூப்பராக இருக்குது. சாம்பார் சாதம் ரெடி.